வழியா போய் அந்த கும்பத்துல போய் நின்னுடும். ஆவாகயாமி ஸ்தாபயாமி எழுந்தருளுக அப்படின்னு சொன்ன உடனே அதுல போய் சுவாமி உட்கார்ந்து. அப்ப அது ஒரு காலம், ரெண்டு காலம், மூணு காலம், ஐந்து காலம், ஆறு காலம் பூஜை ஆனவுடனே காலையில என்ன பண்றோம்னா இந்த பிம்பத்துல இருக்கக்கூடிய சாநித்தியத்தை சக்தியை மெதுவா இப்ப என்ன பண்ணுவாங்க, நாடி சந்தானம்னு ஒண்ணு பண்ணுவாங்க. இந்த தர்ப்பையிலேயே எடுத்துட்டு போய் நெய்யை எடுத்துட்டு போய் சுவாமிக்கு ஆவாகயாமி ஸ்தாபயாமி பூஜையாமி இது மாதிரி சொல்லிட்டு பாதத்துல இருந்து உச்சி வரைக்கும் கண்ணு செவி எல்லாம் உண்டாக்கும். அந்தந்த அங்கத்துக்கு அந்தந்த மந்திரத்தை சொல்லி அது சொன்ன உடனே கல் என்ன ஆகுது, கல் என்ன ஆகுது, கடவுள் ஆகுது. எப்ப ஆகுது? ராத்திரி இல்லாத மந்திரம் சொல்லி அனுப்பின உடனே நாளைக்கு காலையில ஒரு மூணு சுத்து சுத்திட்டு கலசத்தை எடுத்துட்டு வெளியில வரும்போது தசதானம் கொடுக்கணும். பூமிதானம், கோதானம், அஸ்வதானம் அப்படின்னு தசதானம் கொடுத்து அப்புறம் யாத்ராதானம்னு அதுக்கு பேர். அது பண்ணி அந்த கலசத்துல இருக்கிற தீர்த்தத்தை எப்போ நீங்க அந்த கல்லு மேல கொட்டுறீங்களோ அது வரைக்கும் கல் அப்புறம் கடவுள். அது காலையில கும்பாபிஷேகம் ஆனவுடனே கடவுள் திரு நன்னீராட்டு விழா அதுக்குதான். அப்போ ஆண்டவனை நம்ம எப்படி பார்க்கணும்? இப்போ குழந்தை நாற்பத்தி எட்டு நாள்ல அந்த குழந்தைக்கு என்னென்ன நம்ம செய்யணுமோ அத்தனையும் மண்டலாபிஷேகம் வரைக்கும் செய்து நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம வந்து சங்காபிஷேகம் செய்வோம். ஒரு சங்குல அபிஷேகம் செஞ்சா நூறு கும்பாபிஷேகம் பண்ணலாம், வலம்புரி சங்கு. அப்போ நூத்தி அந்த பதினோரு கலசம் வச்சு ஆவதிகள் கொடுத்து நூத்தி எட்டு சங்குல அபிஷேகம் பண்ண உடனே சுவாமி பரிபூர்ணமாக அந்த குழந்தையா இருக்கிறவ ஆண்டவனாக மாறி விடுகிறாள். அப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சு எது வரைக்கும் நாம இருக்கிறோம்? நாற்பத்தெட்டு நாள். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு அபிஷேகம் நம்ம பண்ணும்போது அவ குழந்தை என்ன பண்ணுவா? ஆசீர்வாதம் பண்ணுவா, சிரிப்பா. அவளுக்கு நல்லது கெட்டது குழந்தைக்கு தெரியாது, புரியுதா? ஆண்டவன் சிரிச்சுட்டே உனக்கு ஆசீர்வாதம் வழங்குவான். அதனால எங்க கும்பாபிஷேகம் நடந்தாலும் அந்த தீர்த்தம் நம்ம மேல பட்டா அன்னைக்கு செய்த பாவம் போயிடும். கும்பாபிஷேகம் சங்காபிஷேகத்துல அந்த தீர்த்தம் மேல பட்டா ஏழு ஜென்மத்தினுடைய பாவம் போயிடும். ரம்புரி சங்கு வீட்டுல வச்சு பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் நம்ம தெளிச்சுட்டா போதும். அபவித்ர பவித்ரோவா சர்வாவஸ்தா கதோபவா, அதுதானே சொல்றீங்க. என்ன பவித்திரமாகணும்? மாதிரி புண்டரிகாட்சனும் சொல்லலாம் வைணவர்கள், சிவகடாட்சனும் சொல்லலாம். அதில் எல்லாமே சொல்லி நம்ம புரோட்சணம் பண்ணிக்கலாம். இதுதான் கும்பாபிஷேகத்தினுடைய வழிபாட்டு முறை. இந்த கும்பாபிஷேகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இத்தனை நாள் உங்களுக்கு தெரியுமா? சரி, உங்களுக்கு என்ன கேள்வி வேணுமோ இப்ப கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். யார் கேட்குறீங்க?
வழிபாட்டு முறையில ஏதாவது கேட்கறதா இருந்தாலும் சரி, உங்க வழிபாட்டு முறையில கேட்டாலும் சரி, நாங்க பதில் சொல்றோம். நாங்க சொல்லி நீங்க கேட்டுக்கிறது வேற, நீங்க கேட்கணும், நாங்க சொல்லணும். கரெக்ட் தானே ஐயா? எவ்வளோ இருக்கு அவங்க உங்களுக்கு உள்ள வராங்க, நம்ம அவங்க பாட்டுக்கு பேசுறாங்க, அவங்க பாட்டுக்கு போறாங்கன்றது இல்லாம நாங்க கொஞ்சம் வித்தியாசமா, எங்க குருநாதர் வாரியார் சாமி அப்படிதான் பசங்க கேள்வி கேட்பாரு, ஏதாவது சொன்னா ஒரு புத்தகம் கொடுப்பாரு, இல்லை ஏதாவது அறிவுரை சொல்லிட்டு போவார். அதனால இங்க இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சாலும் கேளுங்க. எங்களால் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்றோம். கேள்வி உண்டா? எதுவும் கேட்க தெரியல சாமி.
கேள்வி கேள்வி உண்டு இது சாமி. மூணு மேடை கட்டிருக்கீங்கல்ல, எந்தெந்த சாமி சாமி?
ஆமா, அதாவது முதல்ல மகாகணபதி, ரெண்டாவது வந்து நம்ம கலசங்கள் மேல கோபுர கலசம் இருக்கு இல்லையா, விமானம்னு அது, அப்புறம் மூலவர்.
ஆ. ஆ. ஆ.
மூணு கலசத்துக்கும் மூணு விதமான பூஜைகள் நடக்கும்.
ம்.
ஆனா யாகத்துல ஒரே தடவை பூர்ணாதி கொடுத்து ஒரே தடவை கூப்பிடுறாங்க. மகாகணபதியை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சர்வ, அதாவது கோபுர கலசத்தை நீங்க பார்த்தாலும் கோடி புண்ணியம் வரும்.
ஆ.
அதனால கோபுர கலசத்துக்கு ஒரு கலசம், இன்னொரு கலசம் வந்து அது அதனுடைய பரிவார தேவதைகள் பதினொன்னு எப்பவுமே பதி பதினோரு சொம்பு வச்சிருப்பாங்க.
சரி சார். ஆ. ஆ, ஆ.
ஒவ்வொரு தேவதைக்கும் அதனுடைய பரிவார வேலை செய்யறவங்க பதினோரு பேர், அவங்க கூப்பிடுவாங்க.
ம்.
சுத்தூர் நூத்தி எட்டு கலசங்கள் வச்சிருப்பாங்க. அந்த ரெண்டு கலசம் நடுவில் துவாரபாலகர்னு ரெண்டு இருக்கும். இப்ப கோயில் உள்ள போறீங்க இல்லையா, இப்ப ஒரு கை காட்டி நிக்குது இல்லையா, இந்த ஒரு விரல்ல அது என்னது என்னது?
ம். ஆ. ஆள் காட்டு விரல்.
ஆமா, அது என்ன?
ஆள் காட்டு விரல்னா சாமி கும்பிட்றது தான்.
அதான் அது என்னது தெரியுமா?
சரி.
இந்த பக்கம் ஒருத்தருக்கு ஒரு விரல, அந்த பக்கம் நின்று ஒரு விரல காட்டுறாங்க. அந்த ஒரு விரல காட்டி நிக்கிறாங்களே, எதுக்கு? துவாரபாலகர்னு அதுக்கு பேரு.
அந்த அம்மா இருக்குது எல்லைல நாலு பக்கம்.
அது கிடையாது.
ஆ.
நீங்க வெளியில என்ன பேர் வேணாலும் வச்சு கூப்பிட்டுக்கோ, உள்ள இருக்கிறது ஒரு சாமி தான், அது பிரம்மம் ஒண்ணுதான்.
ஆ. ஆ.
அதனால ஒரே ஆண்டவன் ஒரே குலம். கோயில்ல எத்தனை ஜாதி வருது,
கோயில்ல?
எத்தனை ஜாதியான ஆட்கள் வராங்க, பிரிவினர் வராங்க, கணக்கு இல்லை இல்லையா?
ஆ.
ஆனா உங்க வீட்டுல என்ன ஜாதி வருது?
வீட்ல ஏழு.
கொஞ்சாதி மட்டும் வருது, வேற ஜாதி வந்து சேர்க்கறது இல்லை.
ம்.
கரெக்ட் தானே?
ஆஞ்சாதி.